அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் சந்தையில் என்ன நடைபெற்றதுன்னு பார்ப்பதற்கு முன் ஒரு இரண்டு மூன்று கமெண்ட்ஸ் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியதாக இருந்தது. அதற்காக நம்முடைய சேனல், நம்மளுடைய காணொளிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நியூஸ் பேஸ்டு இல்லாமல், வரைபடம் இல்லாமல், வேர்ல்டு மார்க்கெட் இம்பேக்ட் இல்லாமல், எஃப்ஐ டிஐ டேட்டா அதை பற்றி இல்லாமல் உங்களுக்கு முழுக்க முழுக்க ஆப்ஷனுடைய பிரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்ம காணொலி இருக்குன்னு நம்ம சொல்லியாச்சு. அப்போ இந்த நியூஸை பற்றி பேசினா நிறைய விஷயம் பேசலாம், வரைபடத்தை பற்றி பேசினா நிறைய பேசலாம், வேர்ல்டு மார்க்கெட் இம்பேக்டை பற்றி பேசினா ஏஷியன் மார்க்கெட் எப்படி இருந்தது, யூரோப் மார்க்கெட் எப்படி இருந்தது, யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருந்தது, யூஎஸ் மார்க்கெட்டில் இந்த மாதிரி இன்னைக்கு இந்த மாதிரி டேட்டா வர போகிறாங்க, இந்த நியூஸ் வர போகிறாங்கன்ட்டு ஏகப்பட்ட விஷயத்த சொல்லலாம். எஃப்ஐ டேட்டான்னு இன்னைக்கு எஃப்ஐ எவ்வளோக்கு வாங்கினாங்க, எவ்வளோக்கு விற்றாங்க, இதில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பேசலாம். ஆக மொத்தம் ஏகப்பட்ட விஷயம் பேசுறதுக்கு இருக்கு. ஆனால் அதை எதுவுமே நம்ம என்ன பண்ணல, எடுத்துக்கல. முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறோம். முக்கியமாக பார்த்தா இது ஒரு ஐந்து ஆண்டுகளை நெருங்கி கொண்டிருக்கிறது இந்த சேனல். அப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த ஐந்து ஆண்டுகளை நெருங்கிட்டு இருக்கு. நான்கு ஆண்டுகள் முழுமையாக முடிவுற்று ஐந்தாம் ஆண்டை வந்து நம்ம அடியெடுத்து வைத்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து நம்மளுக்கு இதை பற்றி பேசலை. நீங்கள் நினச்சி பாருங்க, ஒருத்தர் ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி இருக்கலாம், தொடர்ச்சியாக இப்படி இருக்க முடியுமா அப்படின்னா இருக்கவே முடியாது. ஆனால் நம்ம சேனல் அப்படி இருந்திருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியம் தான். இதில் சொன்ன விஷயத்தை தான் நம்ம சொல்ல முடியுமானா, ஆம், சொன்ன விஷயத்தை அங்கே இருக்க ஆப்ஷன் பிரீமியத்தில் என்ன இருக்கோ நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெசிஸ்டன்ஸ்னால் காலை கூட்ட போகிறோம், இப்போ சப்போர்ட்னா புட் ஆப்ஷன்ஸோட ஸ்ட்ரைக்கை வந்துட்டு மைனஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான் லாஜிக்காக இங்கே நடக்க போகுது. அப்போ அதற்குள்ளே இருக்கக்கூடிய ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பேஸ் பண்ணி ரேஞ்சை வந்து ப்ரிடிக்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான் இங்கே நடக்கிறது. அப்புறம் ஆப்ஷன் அட்டவணையில் யார் போட்டியாளராக இருக்கிறாங்க இதை பற்றி மட்டும்தான் பேச முடியும். இதற்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன நுணுக்கங்களை பார்க்க முடியும். ஆனால் நம்ம நண்பர் ஒருவர் சொல்லியிருக்காரு, nowadays you are focusing only more on newcomers, அதாவது புதியவர்களை மட்டும் நம்ம ஈர்த்துட்டு இருக்கிற மாதிரி. We are expecting good inputs from you, என்கிட்ட இருந்து நிறையா நல்லதாக வந்து எதிர்பார்க்கணும்னு நினைக்கிறாரு. சேம் ஸ்டோரி எகெயின், அதாவது அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கிறீங்க. ரிப்பீட்டிங்காக வேஸ்டிங் ட்ரூ ஃபாலோவர் டைம்ஸ், அதாவது நம்மளை வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இருக்கலாம், அதாவது சிலரோட பயனுள்ள நேரத்தை நான் வந்துட்டு உங்களுக்கு வேஸ்டான நேரமாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் இங்கே அரைச்ச மாவத்தை அரைக்க முடியும். ஏன்னா இங்கே என்ன இருக்கோ, எனக்கு ஆப்ஷன் பிரீமியத்தை வச்சு மட்டும்தான், ஆப்ஷன் செயினை வச்சு மட்டும்தான், ஆப்ஷன் டேபிளை வச்சு மட்டும்தான், வீக்லி ஃபியூச்சர்ஸை வச்சு மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். இதை தவிர்த்து வேற நம்ம எதுவுமே எடுத்துக்கல, எந்த காரணமுமே எடுத்துக்கல. அதனால உங்களோட பொன்னான நேரத்தை நான் வந்துட்டு விரயம் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் அன்பு வேண்டுகோள் கொடுத்துக்கிறேன். உங்கள் பொன்னான நேரத்தை உங்களுக்கு எந்த இடத்துல தகவல் கிடைக்கிறதோ அங்கே மாறிக்கோங்க. இங்கே வந்து நாங்கள் அரைச்ச மாவை மட்டும்தான் அரைக்க முடியும், வேற ஒன்றுமே நான் பண்ண முடியாது. ஏன்னா நான் நியூஸ் எடுத்துக்கிறது இல்லை. செய்திகள்னு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு வந்துட்டு ஜோ பைடன் தும்முனாரு, ஈரானில் வந்துட்டு சில விஷயங்கள் நடந்தது, ரஷ்யாவில் அந்த விஷயம் நடந்தது, ரஷ்யாவில் குண்டு போட்டதுனால மார்க்கெட்டு ஏறி ஏறிடுச்சு, ஈரான் வந்துட்டு இது பண்ணனால மார்க்கெட் இறங்கிருச்சு, இப்போ வந்து நம்ம நிதியமைச்சர் பேசுனதுனால மார்க்கெட் ஏறிடுச்சு, அமித்ஷா பேசுனதுனால மார்க்கெட் ஏறிடுச்சு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயத்தை நம்ம பேசலாம். ஆனால் அந்த எந்த விஷயம் நம்ம பேச போகிறதில்ல. அதனால உங்களோட பொன்னான நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது இங்கே ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு, எப்போதுமே ஆய்வு செய்யுங்கள் ஆய்வு செய்யுங்கள்னு சொல்றதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு ஆன்சரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் நியூ கமர்ஸ்க்கு இது புரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஆய்வு செய்யுங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நெருடலை உண்டாக்கக்கூடிய வாய்ப்பாக அமையலாம். அதற்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. பங்கு சந்தை அப்படிங்கிறது ஒரு கலை, நம்ம தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். உங்களுடைய பார்வையில் நீங்கள் முடிவெடுக்கணும். நம்ம குதிரைக்கு கடிவாளம் கட்ட மாதிரி இங்கிருந்தால் பை பண்ணுங்க, இங்கே இருந்தால் செல் பண்ணுங்க அப்படின்னு பரிந்துரை நம்ம வந்துட்டு கொடுக்கறதே கிடையாது. அதற்கு ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு, பணம் கட்டி குரூப்பில் சேரணும் அப்போதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்துட்டு என்ன உள்நோக்கம் வச்சு சொல்லியிருக்கலாம், இல்லை நல்லதாகவும் சொல்லியிருக்கலாம், இல்லை நகைச்சுவைக்காகவும் சொல்லியிருக்கலாம், எப்படியாலும் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுதான் உண்மை. பணம் கட்டி குரூப்பில் சேரணும் அப்போ தான் சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க தெரியுங்களா? அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தால் அது உண்மையாக நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் நம்ம கட்டண பயிற்சியிலும் கூட நம்ம இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க அப்படின்னு பரிந்துரை சொல்வதே கிடையாது. நீங்கள் தான் முடிவெடுக்கணும். அங்கே சூழ்நிலைகளை பற்றி மட்டும்தான் சொல்லுவோம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால நீங்கள் வந்துட்டு நம்ம பணம் கட்டி தான் குரூப்பில் சேர்த்தா தான் சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அப்படி நீங்கள் நினச்சிக்கோங்க. ஆனால் அப்படி நம்மளோட கட்டண பயிற்சியில் அப்படி கிடையாது. அதே மாதிரி வந்துட்டு சில விஷயத்த சொல்லணும், நல்லா படித்தவங்க அனுபவம் இருக்கிறதுக்கு வந்துட்டு யார் உங்களை கேட்டாலும் போவதில்லை. ஆனால் எங்களை மாதிரி கற்றுக்குட்டிங்க, அப்போ எங்களை மாதிரி கற்றுக்குட்டிங்க நீங்கள் தான் முற்படணும். உங்களை வந்துட்டு இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ முற்படணும்னா அங்கே என்னென்ன விஷயங்கள் நடைபெறுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முற்பட வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அதற்கு என்னன்னா நம்ம அதற்கு தான் நம்மளுடைய பிளேலிஸ்ட்லேயே, நம்மளோட சேனலோட பிளேலிஸ்ட்லேயே உங்களுக்கு சில டாபிக்ஸை கொடுத்தாச்சு. அப்போ நீங்கள் தான் ஒவ்வொன்றா பார்த்து நம்ம ஏன் இது ச சப்போர்ட்டுக்கு எப்படி எடுக்கிறோம், ரெசிஸ்டன்ஸ் எப்படி எடுக்கிறோம், என்ன ஆப்ஷன் அட்டவணை என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கொடுத்தாச்சு. இதை நீங்கள் தான் முற்பட்டு பார்க்கணும். ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொருத்தர்கிட்ட சொன்ன விஷயத்தையே திருப்பி சொன்னால் அரைச்சமாவுங்கிறீங்க. ஸோ அப்போ நம்ம சொல்ல மாட்டோம்னா ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கிறீங்க. அதனால வந்துட்டு இதை வந்து நான் நெகட்டிவ் கமெண்ட்ஸாக எடுத்துக்கல, உங்கள் புரிதலுக்காக நான் சொல்கிறேன். அதனால உங்களுக்கு பொன்னான நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நான் வந்துட்டு சொல்லியிருக்கேன், ஒரு வியாபாரத்திற்கு நேரத்தை பிரித்து கொள்ளுங்கள். ஒன்பது பதினைந்திலிருந்து மூணு முப்பது நேரத்தை பின்பற்றி நேரத்தை பிரித்து ஒம்பது பதினஞ்சு டு பத்து, அதுக்கப்புறம் பன்னெண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு, இந்த நேரங்களில் என்னென்னலாம் சந்தையில் நடைபெறுது அப்படின்னு பிரித்து பாருங்க. இப்போ ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து மணிக்குள்ள சந்தையோட மூமெண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அடுத்தது பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள எப்படி இருக்கு, பன்னெண்டு டு ரெண்டு எப்படி இருக்கு, ரெண்டு டு மூன்றரை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த ரெண்டு டு மூன்றரை தான் மிக முக்கியமான இது. நீங்க நிறைய நாள் பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் ஒரு ஒன் சைடு மார்க்கெட் இருக்கிறது வந்து இந்த ரெண்டு டு மூன்றரை தான் நடக்கும். நீங்க பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வரைபடத்தை நம்ம பார்க்கறதில்ல. ஆனால் வரைபடத்திற்காக இங்க வந்து நான் வரைபடத்தோட சிம்டம்ஸை சொல்றது இல்லை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே மா சந்தை வந்துட்டு இறங்கு முகத்தில் வந்திருக்காங்க. ஒரு பக்கவாட்டு நகரம் வந்து திடீர்னு ஒரு ஏற்றம், இந்த நீர் ஒரு ஏற்றம், இந்த நீர் ஒரு ஏற்றம் கொடுத்துருக்காங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் என்ன லோ போட்டாங்களோ அதை வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து இங்கே ஏறி இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க முற்படலாம், இந்த நேர் கால் ஆப்ஷன் எடுக்க முற்பட்டிருப்பாங்க, இந்த இடத்துல புட் ஆப்ஷன் எடுக்க முற்பட்டிருப்பாங்க பை பண்ணும்போது. அப்போது இந்த இடத்துல ஒரு ஃபெயிலியர் வந்திருக்கு, இந்த இடத்துல ஒரு ஃபெயிலியர் வந்திருக்கு. அதற்கப்புறம் இதே மாற ஒரு ஏற்றம் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, அது கன்வெர்ட் ஆயிருக்கு. இது வந்து இது வந்து சந்தையை நீங்கள் பார்த்தா மட்டும்தான் புரியும். இந்த மாதிரி இருந்தால் எடுங்க, இந்த மாதிரி இருந்தால் எடுங்கன்னு சொன்னால் புரியாது. என்னன்னா நம்ம புரட்சி தலைவர் மாதிரி அவருக்கு பார்த்தீங்கன்னா மூணு அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் திருப்பி அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்கும். அல்லது வந்துட்டு உதட்டில் ரத்தம் வரணும், அந்த மாதிரி இருந்தால் தான் புரட்சி தலைவர் வந்துட்டு அதுக்கப்புறம் எதிரியை பந்தாடுவார். அதுபோல் இந்த இடத்துல ஒன்று முதல் அட்டம்ப்ட்லேயே திருப்பி எதிரியை அடிக்கலாம், அல்லது அங்கே பலவீனமாகி திருப்பி அதுக்கப்புறம் திருப்பி அடிக்கிறது. அப்போது இதை நீங்கள் சந்தையில் புரிந்து கொண்டால் மட்டும்தான். அப்போ புரட்சி தலைவர் மூணு அடி வாங்குறவரை அவர் வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு பலவீனமான சூழ்நிலையில் வந்துடுவாங்க. அப்போ அவர் திருப்பி அடிக்க மாட்டாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது திருப்பி அடிக்கும்போது தான் நம்மளுடைய வியூவர்ஸ் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா அவர் திருப்பி அடிக்கும்போது அதை அப்படியே கொண்டாடுவாங்க. அப்போ அவர் எடுத்ததுமே அடித்தாலும் கூட அந்த சுவாரஸ்யம் இருக்காது. அப்போ இந்த சுவாரஸ்யம் ஏற்படுத்தணும். அந்த சுவாரஸ்யம் எந்த நேரத்தில் ஏற்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க உணர்ந்தா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். இந்த நீங்க இரண்டாம் பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எப்பவுமே அவ்வளோ சீக்கிரம் அமையாது. அப்படி அமைந்தால் எதிர்பார்க்காத போது எதிர்பார்த்தது எதிர்பார்க்காதது நடந்தால் அது பெரிய ஜாக்பாட்டா அமையும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் சின்ன கல்லு பெத்த லாபம் அமையிற வாய்ப்பெல்லாம் இந்த இடத்துல இருக்கு. அப்போ இந்த இடத்துலயே நிறைய பேர் வந்து வர்த்தகம் பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்க, நட்டமாயிருப்பாங்க. அவங்க எப்பெல்லாம் நட்டத்தை புக் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கே ஃபெயிலியர் ஆனதுனால இங்கே ஏற ஏற கால் ஆப்ஷனை வாங்கினவங்களை விட புட் ஆப்ஷனை பை பண்ணவங்க, அதாவது புட் ஆப்ஷன் பையராக மாறினவங்க எத்தனை பேர் ஆவரேஜ் பண்ணி லாஸ் ஆனாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஏற்றத்தில் போய் கால் ஆப்ஷன் எடுத்தது வந்துட்டு வாய்ப்புகள் எடுத்திருப்பாங்க, கொஞ்சமாக எடுத்திருப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துலயே ஒரு மத்தியானமே ஒரு ஃபெயிலியர் வந்தாச்சு. அப்போ இதே மாதிரி ஏறி இந்த மாதிரி இறங்கிரும் நம்ம நினச்சிருப்போம், பார்த்தா எதிர்மறையாக அவங்க கொண்டு போயிட்டாங்க. அப்போ இதுதான் ரொம்ப முக்கியம். அதனால எந்த நேரத்தில், அதாவது எந்த நேரத்தில் திருப்பி அடித்தா அந்த இடத்துக்கு உண்டான பாதிப்பு இருக்குமோ அந்த நேரம் நம்மளுக்கு முக்கியம். அதனால தான் ஒன்பது பதினைந்துலேருந்து மூணு முப்பதுக்குள்ளே இருக்கிற தாக்கத்தை பிரிங்க. பத்து மணிக்குள்ள தாக்கம் எப்படி இருக்குது, பன்னெண்டு மணிக்குள்ளே இருக்குது, ரெண்டு மணிக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினைந்து டு பத்து அப்படிங்கிறது ஃப்ரெஷ் ப்ரீமியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து டிகேக்குள்ளே போயிடும், ரெண்டு மணி வரை டிகேக்குள்ளே போயிடும். அந்த டிகேக்கு அப்புறம் யார் இம்பேக்ட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து ஜாக்பாட்டாக மாறுவாங்க. ஏன்னா எப்போவுமே பாருங்க, ஒரு மருத்துவமனையில் போய் ஒரு அவசர சிகிச்சையில் போய் ஒருத்தர் அனு அனுமதிக்கிறாங்க அப்படின்னா மருத்துவர் வந்துட்டு அவர் பிழைப்பதற்குண்டான வாய்ப்பு ஒரு சதவீதம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எல்லாரும் சோகத்தில் இருப்பாங்க. ஆனால் அந்த மருத்துவர் வெளியில் வந்துட்டு அவர் அபாய கட்டத்தை தாண்டிட்டாருன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இதுவே நீங்கள் எப்படி வேணாலும் கொண்டு வாங்க, நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு மருத்துவர் உறுதி கொடுத்து அதுக்கப்புறம் அவர் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சுன்னா அவர் சட்டையை பிடிச்சிருவாங்க எல்லாரும். எந்த மருத்துவமனைக்கு போங்க, மருத்துவர் வந்து உறுதியே கொடுக்க மாட்டாங்க. நம்மளை வந்துட்டு ஒரு எல்லாரும் ஒரு பதட்ட நிலையிலேயே வச்சிருப்பாங்க. ஏன் இப்படி வச்சிருக்காங்க நிறைய பேர் கேட்போம். ஆனால் ஒரு உறுதி கொடுத்துட்டு அது செயல்படுத்தாமல் போகும்போது அதனால் பாதிப்பு நிறைய இருக்கும். அதனால் உறுதியே கொடுக்காம அது செயல்பாடு இருக்கும்போது தான் அதனுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். அதுதான் இந்த பிற்பகுதியில் நடக்கக்கூடிய சந்தை. ஆனால் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு எடுத்து பாருங்க, ஒன் சைடு மார்க்கெட் அதிகமாக அமையறக்குண்டான வாய்ப்புகள். ஏன்னா ரெண்டு டு மூன்றரை தான் இருக்குது, ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் தான். இப்போ சந்தை இந்த இடத்துல வரும்போதும் கூட இது இதே கன்வெர்ட் ஆகிட்டு மேலே கூட போயிருக்கலாம். ஆனால் சந்தை அதுக்கப்புறம் எனக்கு பன்னெண்டு மணிலிருந்து இன்னும் மூன்றரை மணி நேரம் வர்த்தகம் இருக்குது, அவங்க பண்ணணும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மீண்டும் அந்த இடத்துல இந்த இந்த ஏற்றம் அதே வெர்டிக்கல் ஃபால் பண்ணி அதுக்கப்புறம் சைடு வே பண்ணி மார்க்கெட்டை வந்து காலையில் போட்ட லோவையே பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்போ பிரேக் பண்ணணும் என்ன ஆகும், எல்லாரும் காலையில் போட்ட லோவை பிரேக் பண்ணிச்சு புட் ஆப்ஷன் எடுக்கிறதுக்கு பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரே சைடை மேலே வந்தாச்சு, புட் ஆப்ஷன் எடுத்தவங்க பண்ணாங்க, லாஸ்ட் புக் பண்ணாமல் ஆவரேஜ் பை தான் போயிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு சைக்காலஜி. இதை வந்து ஒரு டிசிப்ளினாக இந்த இடத்துல நான் இருந்தால் நான் இப்படி தான் பண்ணுவேன், இப்படி இருந்தால் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு வர்த்தகம் பண்ணிகிட்டே இருக்கிற வரை ஜெயிக்கவே முடியாது. எந்த நேரத்தில் என்னோட ஸ்ட்ராட்டஜி, எனக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்போ அமையுதோ அப்போ வர்த்தகம் பண்ணாதான் ஜெயிக்க முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு கால்லலாம் ஆல்மோஸ்ட், அதாவது முடிந்தளவு அது இறக்கறக்குண்டான சூழ்நிலையே போயாச்சு. இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் பாருங்க, எழுபத்தி ஐந்து பைசா. அதாவது எத்தனை மணிக்கு நம்மளுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு டு ஒரு மணிக்குள்ளேயே என்ன ஆயிடுச்சு, எழுபத்தஞ்சு பைசாக்கு போயாச்சு. அங்கிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, நூற்றி இருபத்தி ஒரு ரூபா வந்திருக்காங்க. இதுதான் சின்ன கல் பெத்த லாபம். இது எப்பவுமே அமையுமானா அமையாது. இப்போ அமைஞ்சிருச்சா இதுக்கப்புறம் மூணு வாரம் நாலு வாரம் அஞ்சு வாரம் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி எழுபத்தஞ்சு பைசா ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருக்கிறவனையா முதலீடு பண்ணுவோம். என்ன ஆகிடும், ஜீரோ ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் நடக்கும். ஆ அப்போ திருப்பி நம்ம வந்து அதுக்கு அடுத்த அஞ்சு வாரம் முயற்சி பண்ணுவோம். இதுதான் நடைபெற்று கொண்டே இருக்கும். அதனால முடிந்த அளவு பங்கு சந்தை அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையில பார்த்து பழகுங்க. இது யாரு சொல்லி நடக்க போறது கிடையாது. உங்களுக்கு தெரிந்தா நான் மேற்கொள்ளணுமா மேற்கொள்ளக்கூடாதா அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பாருங்க. ஆனால் சின்ன கல் பெத்த லாபங்கிறது எப்போ எப்போதாவது தான் ஒரு நாள் அமையும். ஆனால் நீங்கள் எல்லா நாளும் அமையும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா தொண்ணூ முப்பத்தி நாலு ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ், ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு ஓப்பன் பண்ணியிருக்கான், எழுபத்தஞ்சு பைசா லோ போயிட்டு இங்கே வந்திருக்கான். அதை நினச்சி பாருங்க. இப்போ நம்ம அடுத்த க போட்டியாளர்களை பார்க்கலாம். மே இருபத்தி மூணு, ஏன்னா இன்னைக்கு வந்து வீக்லி கான்டாக்ட் முடிஞ்சாச்சு. இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு போட்டு இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் இரநூறு கால் ஐநூறு கால் மல்டிபிள் ஹெச் கொடுத்துருக்குறாங்க. இந்த மல்டிபிள் ஹெச் வந்து சந்தை மேல் நோக்கி போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் நாளை தினம் அட்டவணையில் என்ன அமைகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அடுத்தது ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி மந்த நிலையில் இருக்குது. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். மந்த நிலைங்கும் போது ஒரு பிரேக் அவுட்டுக்கு உண்டான மதிப்பு இரு மதிப்பு வந்து எண்பது சதவீதம். இன்றைக்கி சந்தை ஏறிடுச்சா, இது அப்படியே கண்டினியூ பண்ணி ஏறுறது வந்து சந்தையில் ஒரு பத்து சதவீதம் டு இருபது சதவீதம் தான் அந்த ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எண்பது சதவீதம் வந்துட்டு சைடுவேக்குள்ள வாய்ப்பும் இருக்குது, அதே மாதிரி இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் இவ்வளோ ஏற்றத்துக்கு ஏறினதுக்கப்புறம் அந்த ஒரு பயம் அப்படிங்கிறது சந்தையில் இல்லை. இது யோசிக்க வேண்டிய விஷயம். அதனால் உற்று பார்க்கணும். அது மாதிரி இருபத்தி ரெண்டு நானூறு கால் நானூறு புட்டில் நானூறு கால் நூற்றி எழுபது ரூபா, புட் ஆப்ஷன் நூற்றி முப்பத்தி மூணு ரூபா அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது ரூபா அதிகமாக இருக்குது. அப்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது அப்படிங்கிறது வந்துட்டு கா வீக்லி ஃபியூச்சர் இருக்கிற இடமா இருக்குது. அதனால் வந்து அதே மாதிரி ப்ரீமியம் அப்படிங்கிறது அட் the மணியோட ப்ரீமியமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இப்போ பார்த்தீங்களா இருபத்தி ரெண்டு நானூறு டு ஐநூறு அப்படின்னு பார்த்தா நூறுரூவா கேப்பு. இவங்க நூற்றி எழுபது ரூபா இருக்கிறாங்க, இவங்க நூற்றி எண்பது ரூபா இருக்கிறாங்க. அப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவாய் கழிச்சிட்டா இரநூத்தி ஐம்பது ரூபா. இவங்க இரநூத்தம்பது ரூபா தான் டைம் வேல்யூவே இருக்குது. நூற்றி பத்தொம்போது நூற்றி முப்பத்தி மூணு.
இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அதனால் இது ஒரு கணக்கீடு தான். அதனால் உற்று கவனித்து பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லெவல்ஸை வந்து நம்ம காலையில் பார்க்கலாம். இன்றைக்கி இன்னைக்கு முழுக்க நம்ம பேச போனோம்னா நம்மளுக்கு வந்துட்டு நேரம் அதிகமாக போயிடும். இன்னும் இதுவே பதினைந்து நிமிடங்கும் போதே உங்களை வந்துட்டு உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணடிச்ச மாதிரி இருக்கலாம். அதனால் வந்துட்டு நம்மளுடைய சேனல், நம்மளுடைய காணொலியில் கண்டிப்பாக நியூஸ் பேஸ்டோ, சார்ட்டோ, இண்டிகேட்டர்ஸோ, வேர்ல்டு மார்க்கெட் இம்பேக்டோ, எஃப்ஐஸோ, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டோ எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டும்தான் இருக்கும். அதனால் வந்துட்டு உங்களுக்கு இது பிடித்திருந்தால் இதனை இதனை பார்க்க முற்பட வேண்டும் என்றால் நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். இல்லைன்னா உங்களோட பொன்னான நேரத்தை எங்கு செலவழிக்க வேண்டுமோ அங்கு செலவழித்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.